இன்னைக்கு போட்டிருக்கான், நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினார். பொறுப்பு கூட ஒழுங்கா உடங்க போறது இல்ல. ஏன்னா கொள்கை பொறுப்பு செயலாளர். அதை நாம் தமிழர் சரி நான் போட்டுட்டேன், என்னை வேணா திமுக சேர்த்துக்கிறியா சேர்த்துக்கிறியா நான் விலகிட்டேன். நான் கூட அண்ணன் கேட்டேன், ஒரு ஆறு மாசம் அங்க போயிட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வருவான்னு. டேய் அவன் என்னைய கூட செத்துவான், உன்னைய பூரா செத்துக்குவான். அவங்களுக்கு ஒரு ஆசை.
தூக்குச்சீட்டில் சோறை வச்சுக்கிட்டு உப்பு ஒரு கட்டிக்கிட்டு ரெண்டு வெங்காயத்தை அதில் போட்டு மாடு மேய்க்க போறியாடா? சிசிடிவி கேமராடா, சுற்றி ஃபென்ஸ் வேலி, அங்கே புல் இருபத்தஞ்சு ஏக்கர் நூறு ஏக்கருக்கு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கரில் குளம் வெட்டி விட்டுருவேன். என் ஆளு அவன் பாட்டுக்கு மேய்ஞ்சி தெரியுவான். புல் எல்லா தீவனம் வளர்த்து வச்சிருவேன். அவன் பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வந்து படுத்துருவான். எப்படி பாரு, நீ நாலு பக்கமும் அறை வச்சிருவேன், கண்ணாடி அறை. அதுலேருந்து சிசிடிவி கேமரா இந்த செவலை எங்கே போயிட்டு இருக்கான்? ஏ அவன் கண்ணுக்குட்டி போடுறான்டா, போடா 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 போய் பார்ப்பான். ஆமா அதை பார்க்கணும். பார்த்துட்டு கண்ணுக்குட்டி பால் பீச்சுவான். காலையில் மாலையில் ட்ரக்கில் ஏற்றுவான் பாலை, பாலை கொண்டு போவான். பால் இங்கே பாரு, இந்த இடத்துல போட்டேன்னா பண்ணை போட்டேன்னா மாடு பண்ண இங்க இருந்து சரியா அரை கிலோமீட்டர்ல ஒரு தொழிற்சாலை போடுவேன். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. எது? பால்ல இருந்து பாலாடை கட்டி, பால்கோவா, வெண்ணெய், நெய், தயிர் எல்லாம் தயாரிக்கிற தொழிற்சாலை தமிழ்நாடு அரசு ஏற்றுமதி செய்வேன். எப்படி பண்ணுவேன்?